வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, பொட்டேட்டோ சாகுபடியில் பர்டிகுலராக வந்து உருளைக்கிழங்கு சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவாயில்ல ஒரு பர்டிகுலர் ஏரியாக்களில் வளர்க்கப்பட்டு வருது. MSL level, மீன்சி லெவல்னு சொல்லக்கூடிய கடல் மட்டத்திலிருந்து ஒரு 1800 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த உருளைக்கிழங்கு சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வளர்க்கப்பட்டு வருது. பர்டிகுலர் ஒரு 3-4 ஏரியாக்களில் வந்து உருளைக்கிழங்கு சாகுபடி நடைபெற்று வருது. நம்மளோட ப்ரீமியம் ஃபார்மர்ஸ் நிறைய பேர் வந்து அந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறதுனால லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமாக வந்து நான் வந்து ப்ரீமியம் விவசாயிகளுக்கு வந்து பர்டிகுலர் இந்த தாளவாடி ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பொட்டேட்டோ சாகுபடிக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். போன வருஷம் ஃபுல்லாக கிராப் மொத்தமாக வந்து நான் பொட்டேட்டோக்கு வந்து அவருக்கு கைட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து ப்ராப்பராக இது மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பர்டிகுலர் இந்த தளி தெங்கனி கோட்டை ட்ராக்லையும் சரி, ஒசூர் பார்டரில் இந்த பாகலூர் பேரி ஏரியாலே வந்து எனக்கு லாஸ்ட் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாவட்டங்களில் ஈரோடு மாவட்டங்களில் பர்டிகுலர் தாளவாடி ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பொட்டேட்டோவில் வந்து நான் ரொம்ப அந்த ஏரியாவுக்கு நான் புதுசு, பட் அந்த ஒசூர் ஏரியாவில் ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ லாஸ்ட் 1 இயராக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து அதில் கொட்டி நல்லபடியாக வந்து மகசூல் எடுத்து கொடுத்தேன் விவசாயிகளுக்கு. அதை இந்த வருஷம் இப்போ வந்து பொட்டேட்டோக்கு வந்து இப்போ ரைட்டும் ஒரு சீசன் போயிட்டுருக்கு. விவசாயிகள் நிறைய பேர் அதை பண்ணுறாங்க. ஜனவரியில் வந்து தைப்படத்துக்கு போடுறாங்க. அவங்க நீங்கள் வந்து பொட்டேட்டோ சாகுபடி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னென்ன மாதிரி உரங்களில் நம்ம வந்து கவனம் செலுத்தணும், என்னென்ன பூச்சி மருந்து அடிக்கணும், என்னென்ன நோய் மருந்து அடிக்கணும் பற்றி அடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். சரியான அடி உரங்கள் என்ன போடணும் அப்படிங்கிற பற்றின என்னோட அனுபவத்தை நான் வந்து இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Each and every second important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back sir, welcome to YouTube vivasayi channel. உருளைக்கிழங்கு சாகுபடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பரவாயில்ல சொன்ன மாதிரி முக்கியமான ஒரு 3 இடங்களில் பண்ணப்படுறது. உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது ரொம்ப லாங் கிராப் கிடையாது, ரொம்ப ஷார்ட் கிராப் கிடையாது. ஸோ மீடியமாக இருக்க கிராப் அப்படிங்கிறதுனால அடிவுரங்களோட இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. ரொம்ப சாஃப்ட் ஸ்டெம் இருக்கக்கூடிய தண்டு பகுதி ரொம்பவே வந்து ரொம்ப சாஃப்டான இது இருக்கிறதுனால, சொலனேசி குடும்பத்தை சார்ந்த தண்டு அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால ரொம்பவே வந்து ப்ரிகாஷன்ஸாக உரம் போட வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் கூட போயிட்டாலும் பயிர் அழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாயிரும். இல்லைனா ஸ்டெம்மு வந்து பார்த்திங்கன்னா ராட்டாகி அழுகல் மூலமாக அதிகப்படியான நோய் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகிறது தெரியும். உரங்களோட அளவை எந்த அளவுக்கு ப்ராப்பராக உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் தண்டு ஊக்கம் ப்ளஸ் வந்து அடியில் டியூபர்ஸ் உருவாகிறது அப்படிங்கிறது முக்கியமானதாக அமையும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பொதுவாக நம்ம எல்லாமே என்ன போடுவோம்னா வந்து நிறைய டிஏபி போடுவோம், பொட்டாஸ் போடுவோம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 16 16 16 காம்பினேஷன் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை 20 20 0 13 யூஸ் பண்ணுவாங்க. அப்போ சரியான காம்பினேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தா நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ நான் லாஸ்ட் இயரில் அவர் கொடுத்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது பியூராக வந்து பேட்டர்ன் காலி மட்டும்தான். K+ நிறுவனத்தை சார்ந்த பேட்டர்ன் காலி அப்படிங்கிற உரம் 30 10 43, 30% பொட்டாசு, 10% சல்ஃபர், 10% மெக்னீசியம், 43% வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய கந்தகம் இருக்குது. இந்த மூணையும் நான் கொடுத்துருந்தேன். இது கூட பார்த்தோம்னா இந்த வருஷம் அவர் கூட நான் சேர்த்த காம்பினேஷன் என்ன அப்படின்னா, ஒரு பேக் வந்து பேட்டன் காலி 20 கிலோ பேட்டன் காலி, 20 கிலோ வந்து பாலிசல்பேட்டு, கூட வந்து வேம் வேமில் வந்து ஒரு 5 கிலோ பை ஒன்று போட சொன்னேன். கூட வந்து பயோகோல்டில் நம்ம குருணை இருக்குது, சீவீடில் வந்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் குருணை நம்மளோடது. அதனால் பயோகோல்டு குருணை ஒரு 10 கிலோ. இந்த 4 செக்மெண்ட் தான் அவருக்கு நான் சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஏக்கராக்கு ஒரு மூட்டையும், இல்லைனா 20 ரெண்டில் ஏதோ ஒன்று ஒரு மூட்டை போட சொன்னேன். ஏன் இந்த மாலிகுல் வந்து போதும் அப்படின்னா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அவர் வந்து டிப்ரிகேஷனில் பண்ணுறாரு, அடுத்தடுத்து போகும்பொழுது 94 அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் ரெகுலராக கொடுத்துக்கலாம் அப்படின்னு. இன்னொன்று இதெல்லாமே வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ரிலீஸ் ஆகிற ஃபெர்டிலைசர். நம்பர் 1 பேட்டன் காலி அப்படிங்கக்கூடிய வரும். பேட்டன் காலிக்குள்ளே பொட்டாசு ப்ளஸ் வந்து மெக்னீசியம் தென் வந்து சல்ஃபர் இருக்குது. இது மூணு பார்த்தீங்கன்னா பொட்டாசு ஒரு தாவரத்தோட நோய் எதிர்ப்பு ஹெல்ப் பண்ணும். அதனால பொட்டாசு அப்படிங்கிறது தாவரத்தோட மகசூலை வந்து வெயிட்டை தீர்மானம் பண்ணும் அப்படிங்கிற எந்த மாறுகிறது கிடையாது. நிறைய இடங்கள் அதை பற்றி சொல்லியிருக்கேன். சேம் கண்டென்ட் தான் பார்த்தோம்னா வந்து கூட கால்சியம் கூட இருக்கிறது அப்படிங்கிறது பாலிசல்பேட். பாலிசல்பேட்டில் வந்து கால்சியம் கூட வந்துடும். அதனால் நீங்கள் பாலிசல்பேட்டாக யூஸ் பண்ணலாம், பாலிசல்பேட் ப்ரீமியமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் பாலிசல்பேட் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு கூட வச்சுக்கோங்க. ஏக்கராக்கு அதிகபட்சம் 50 கிலோ வரைக்கும் பாலிசல்பேட் யூஸ் பண்ணலாம். ஏக்கரா 25 கிலோ டு 50 கிலோ வரைக்கும் நீங்கள் பேட்டன் காலி யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான காம்பினேஷன். இது கூட நான் மைக்ரோநியூட்ரியன்ஸ் ப்ளஸ் வந்து சீவிடு கலந்து நம்ம சீவிடு குருணை யூஸ் பண்ணியிருக்கேன். சீவிடு அப்படிங்கிறது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக அந்த வேர் பகுதியை நல்லா துளுத்து மேலே வரதுக்கும் ஈவன் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துருந்தேன். நீங்கள் பர்டிகுலராக வந்து பொட்டேட்டோ சாகுபடியில் இந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஒரே நீடித்த நிலையான ஒரே ஈவன் சைஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறது கிடையாது. அடிவுரம் மட்டும் தான் தீர்மானம் பண்ணுமான்னு கேட்டால் அடிவுரம் மட்டும் தீர்மானம் பண்ணாது, மேலுரங்களும் தீர்மானம் தான் பண்ணும். அடிவுரங்களும் வந்து மேலுரங்களுக்கான அடிப்படை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நைட்ரஜன் மட்டும் பாஸ்பரஸ் பொட்டாஸ் சார்ந்த உரங்களை வந்து பாஸ்பரஸ் மட்டும் பொட்டாஸ் சார்ந்த உரங்களை வந்து அடி உரமாகவும், நைட்ரஜன் கால்சியம் சார்ந்த உரங்களை வந்து மேல் உரமாகவும் நம்ம எந்த அளவுக்கு ப்ராப்பராக கொடுக்குறவங்க பொறுத்தா மகசூல் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே நான் பாலிசல்பேட்டில் இருக்கக்கூடிய கால்சியமே போதும் அப்படிங்கிறனால கால்சியத்தை வச்சிருக்கேன் நான். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு சம் அமௌண்ட் ஆஃப் கால்சியம் வந்துடும், அதுவே போதுமானது. ஸோ இந்த செக்மெண்ட்டை நீங்கள் அடியில் போட்டுட்டு மேல் உரங்களாக வந்து ப்ராப்பராக அஸ் பர் பீரியடிக்கல் சார்ட் படி பார்த்தோன்னா பொட்டேட்டோக்கு பண்ண சார்ட் போட்டு குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ரீமியம் விவசாயிகள் தாராளமாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சார்ட் படி ப்ராப்பராக நீங்கள் நியூட்ரியன்ஸ் கொடுக்கும்பொழுது ஈவனாக வந்து மெச்சூரிட்டி வரதை வந்து நம்மளால் உறுதி பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கிளாரிட்டி ரொம்ப கூட்டு பொடுசாக வராமல் ஈவனாக ஒரே ஈவனாக ஒரு 6 பொட்டேட்டோ 7 பொட்டேட்டோ இருந்தாலும் ஒரே மாதிரி ஈவன் சைஸில் சைஸ் வருது அப்படிங்கிறத வந்து உறுதி பண்ண முடியும் அப்படிங்கிறது இது மூலமாக சொல்லி ஆசைப்பட்றேன். பர்டிகுலராக இங்கே பொட்டேட்டோ விளையக்கூடிய எல்லா இடங்களுமே வந்து பாஸ்பரஸ் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்கும். மலை பிரதேசங்களில் நீங்கள் பயிர் வச்சிருக்கீங்க, ஒன்று நீங்கள் நீலகிரி மாவட்டமாக இருக்கிறீங்க, இல்லை வந்து தாளவாடி ப்ளஸ் வந்து ஹில் ஏரியாவில் இருந்து பயிர் வைக்கக்கூடிய ஆளாக நீங்கள் வந்து பர்டிகுலர்லி திண்டுக்கல் மாவட்டம் நீங்கள் மேலே அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆளுகளாக இருந்தீங்கன்னா உங்கள் மண்ணில் வந்து பாஸ்பரஸ் அப்படிங்கிறது மூவபிள் டைப்பில் இருக்காது. அப்போது பாஸ்பரஸ் அதிகமாக சார்ந்த உரங்களான 9-40-10 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 13-40-13 இந்த மாதிரி உரங்களை ஃபோலியா ஸ்ப்ரேவாவோ ட்ரிப்பில் அதிகமாக கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதிகப்படியான பாஸ்பரஸ் பற்றாக்குறை வந்து அதிகமான பெருவாட்டை வந்து குறைக்கும். ஒரு ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் மெட்டமார்போசிஸ் மாறும் பொழுது மேலே ஃபோலியா ஸ்ப்ரே அதிகமான பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய உரங்களான இந்த ரெண்டு உரங்களை உபயோகப்படுத்துங்க. ஃபோலியா ஸ்ப்ரேவே போகிற மாதிரி இருந்துச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து ரீஸ்டோர் 1 உபயோகப்படுத்தலாம். ரீஸ்டோர் 1 அப்படிங்கிறது 10 40 20, 10% நைட்ரஜன், 40% பாஸ்பரஸ், 20% பொட்டாஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபோலியா திரவ வழி என்பிகே உரம் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்கள் லிட்டருக்கு 5 மில்லி மேலே உபயோகப்படுத்தும் மூலமாக வந்து தாராளமாக இந்த பிரச்சனை வெளியே வந்துட முடியும். ஸோ அடியுரம் ப்ளஸ் வந்து அதிகமான பிரச்சனை வரக்கூடிய இந்த பாஸ்பரஸ் ரெண்டுத்துக்குமான வழிகள் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே பொட்டேட்டோ சாகுபடியில் முக்கியமான ஈல்டு எடுக்கிறதுக்கான டிப்ஸை பற்றி நம்ம பேசுவோம். என்ன மாதிரி உரங்கள் எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.